படித்த பெண்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். காகித உறவுகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சு. சமுத்திரம். காகித மலர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆதவன். குருவிக்கூடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? முகிலை ராஜபாண்டியன். சமயம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தொ. பரமசிவம். பருக்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வீரபாண்டியன். சங்கத்தமிழ் என்ற நூ என்ற பெயரில் முதன் முதலில் நூல் எழுதியவர் யார்? வ. செ. குழந்தைசாமி. சீம்பால் அருந்திய பாக்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கங்கை அரசு. கிறிஸ்துவ தமிழ்ப் புலவர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எம். கே. வேலு. கிறிஸ்தவ தமிழ்த் தொண்டர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரா. பி. சேதுப்பிள்ளை. காப்பியப் பார்வை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வ. சுப. மாணிக்கனார். கற்க கசடற நிற்க அதற்குத் தக என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதி தம்பி. கண்கள் கடந்த காகித வீதிகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். அறத்தொடு நிற்றல் என்பது தொல்காப்பியர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? புரைதீர் கிளவி. பாரியின் இரு மகளிரைக் கபிலர் யாரிடத்தில் அடைக்கலம் புகுவிக்கிறார்? இளவிச்சிக்கோவினி. மூன்று வேந்தர்களையும் ஔவையார் ஒரே பாடலில் பாடியிருக்கிறார். அந்த பாடல் இடம்பெற்றுள்ள எட்டுத்தொகை நூல் எது? புறநானூறு. களிற்று யானை என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாஞ்சில் வள்ளுவன். கபிலரை கம்பரோடு ஒப்பிட்டுப் பேசும் தமிழறிஞர் யார்? தமிழண்ணல். கபில கபிலரின் இருநூற்றி அறுபத்தைந்து பாடல்களில் குறிஞ்சித்திணைப் பாடல்கள் எத்தனை? நூற்றி தொண்ணூற்றி மூன்று. கபிலர் பாடிய கைக்கிளைப் பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? மூன்று. தென்னக இசையின் தாய் என்று யாரை குறிப்பிடுவார்கள்? காரைக்கால் அம்மையார். நெப்போலியனின் நூலகத்தில் இடம்பெற்றிருந்த தமிழ் நூல் எது? கம்பராமாயணம். சங்க இலக்கியத்தில் வெள்ளி வீதியார் எழுதிய மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? பதிமூன்று. கடிசொல் இல்லை காலத்துப் படினே இந்த நூற்பா தொல்காப்பியத்தின் எந்த இயலில் வருகிறது? எச்சவியல். குறுந்தொகையில் சொற்றொடரால் பெயர் பெற்ற புலவர்கள் எத்தனை பேர்? பத்தொன்பது. திருப்புகழின் ஆசிரியர் யார்? அருணகிரியார். வடக்கு வீதி, திகட சக்கரம், மகாராஜாவின் ரயில் வண்டி என்ற சிறுகதைகளின் ஆசிரியர் யார்? அ. முத்துலிங்கம். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? வேலூர். ஊமை செந்நாய், மத்தகம் என்ற சிறுகதைகளின் ஆசிரியர் யார்? ஜெயமோகன். சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை ஏழு முறை பெற்ற கவிஞர் யார்? கவிஞர் வைரமுத்து.